Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன மாலை, மடிகணியில் கட்டின சந்தன மாலை. மடிகணி நம்ம யூடியூப் சேனல் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் இந்த மடிகணியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் நாங்கள் நிறைய பேர் செஞ்சு கொடுத்துருக்குறோம் மடிகணியில். ஸோ இந்த சந்தன மாலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு எம்எம் உள்ள ஒரு சந்தன மாலை. இது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு மணி உள்ளது. சரிங்களா? அறுபத்தி மூணு மணி உள்ளது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து டாலராக வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய டாலர் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய டாலர் இது ஆர்ச்சோடு அது வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சந்தன மாலை, எட்டு எம்எம் உள்ள ஒரு சந்தன மாலை, அறுபத்தி மூணு மணி. இது வந்து மடிகணியில் கட்டினது, பூட்டு கட்டின மாடலில் மடிகணியில் கட்டினது. சரிங்களா? பூட்டு கட்டுற மாடலாக இருந்தனாக்கா ஐம்பத்தி நாலு மணி இருந்தாலே போதும். இது அறுபத்தி மூணு மணி வச்சோம்னா கொஞ்சம் தலையோடு போட்டு கட்டுறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா துளசி மணி, ஒரிஜினல் துளசி மணி. இது வந்து சிக்ஸ் எம்எம் உள்ள ஒரு துளசி மணிங்க. சரிங்களா? சிக்ஸ் எம்எம் உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எயிட் எம்எம் உள்ள ஒரு துளசி மணி அப்படிங்கிறது இருக்குது. இது நீங்கள் வெளியில் கட்டிக்கலாம், அப்படியே வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா நரம்பு நூல் சம்மந்தமாக அதை கோர்த்துக்கலாம், செம்பு எதில் வேணாலும் கட்டிக்கலாம், அப்படியாவும் போட்டுக்கலாம். சரிங்களா? துளசி மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் துளசி மாலை நம்மகிட்ட சிக்ஸ் எம்எம் எயிட் எம்எம் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மோதிரங்கள் வந்து இன்றைக்கி எல்லாம் டெலிவரி தான், எல்லாமே மோதிரம் வந்து செஞ்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஸ்டார் ரூபி அப்படிங்கிறது. இது ஸ்டார் ரூபி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டரை கேரட் உள்ள ஸ்டார் ரூபிங்க. சரிங்களா? அது வந்து லைட் அடித்து பார்த்தோன்னா அந்த ரூபி அந்த ஸ்டார் கொஞ்சம் தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ஸ்டார் ரூபிங்கிறது, இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இது வந்து வெள்ளியில் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து கோமேதகம் வைடூரியம் அப்படிங்கிறது. இது வந்து ரெண்டு ரெண்டு கேரட் உள்ள கோமேதகம் வைடூரியம். இது எல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நம்ம போட்டுக்கலாம், வேணும்னா போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ரூபி தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றரை கேரட் உள்ளது. அடுத்தது இது கோமேதகம் வைடூரியம் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாலராக வந்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அது இல்லாமல் இன்னொரு கஸ்டமர் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா என்னமோ எந்திரம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்திரம் நாங்கள் போட்டிருக்கிறோம். நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறோம், அவ்வளோதான். இதில் ஒரு சில பேர்த்துக்கு வந்து தேடிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி யாராவது செய்வாங்களா, செஞ்சு கொடுப்பாங்களா அப்படின்னு. ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் செய்து கையிலே மே ஓன் மேனுஃபேக்சரிங் செஞ்சு நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இந்த தொலை இந்த சந்தன மாலை வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலை பார்த்து எங்களுக்கு ஆர்டர் வந்தது தான். நிறைய பேர் கஸ்டமர் பூரா அது மூலமாக வந்துட்டுருக்காங்க. அவங்க பண்ணுறது இல்லாமல் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய கிஃப்ட்டு. அவங்க அடுத்தவங்களுக்கு சொல்கிறது தான் எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அப்படிங்கிறது இதுதான். இந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் மனப்பூர்வமான நன்றிகள். உங்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.